தாங்கிக்கணும்ல, எடுத்துருமா. சரி செல்லண்ணா. யாது முறை யாரும் கேள்வி சகோ இனிய இரவனுக்கு முருகனை சொல்லியிருக்காங்க. சந்திர சந்திரசேகரன் ராமசாமி சகோ வணக்கம். கேஆர் சிமா சொல்லியிருக்காங்க. இரவு வணக்கம் முருகன் சாமி சொல்லியிருக்காங்க. சூசை சகோ இனிய இரவு வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா முருகனை சொல்லியிருக்காங்க. பாலச்சந்திர கணேசன் சகோ வணக்கம். கேஆர் சிமா சொல்லியிருக்காங்க. இதை விட மோசமாக ஆஹ் எமக்கு வலிக்கிறது தாயே, தங்களோடு ஆஹ் பிறந்தது தரணிமா பல் பவளம் போல் போல பளபளப்பாக இரு இருப்பதற்கு இயற்கை வைத்தியம் ஏதாவது இரு இருக்கும் தேடுங்களம்மா. சரி சரி அக்னி, சரி அக்னி, நான் கண்டிப்பா நான் பாக்குறேன். சரியா? ஆஹ் அது கொஞ்சம் உராய்ஞ்சிக்கிட்டே இருக்கு. உரங் கொஞ்சம் மேலே மேலே உள்ள தோல் வந்து உராய்ச்சிட்டே இருக்கா. அது மாதிரி இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நான் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு. சரி அண்ணா, கண்டிப்பா பார்க்குறேன் அக்னி அண்ணா. மிக்க நன்றி அண்ணா. வானம் என்னும் வலைத்தளத்தில் ஒரு ஆண்டு முழு நிலவாய் வலம் வந்திட நட்சத்திரங்களாய் பாசமலர் குடும்ப இதழ் இதழ்கள் நாங்கள் இன்று போல் என்றும் என்றென்றும் வ வளர்க வளர்க. தென்றல் அண்ணா மிக்க நன்றி அண்ணா. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு அண்ணா, நல்லா இருக்கு தென்றல் அண்ணா. நீங்க தினமுமே live வா அண்ணா, சரியா? ஏன் அண்ணா வரமாட்டேங்கிற? வா தென்றல் அண்ணா, நல்லா இருக்கும் தெரியுமா நீ பேசுறது. அந்த அந்த ஆஹ் இது பேர் என்னது, உம் அது ஒரு இதுவா பேசுவல்லண்ணே, கவிதை எழுதுறது மற்றபடி ஒரு இதுவா நல்லா இருக்கும். நீங்களும் அருணும் போட்டி போட்டு எழுதிட்டே இருப்பீங்கண்ணே. அருண் திலீப்பு எல்லாம் போட்டி போட்டு எழுதுவீங்க. வா தென்றல் அண்ணா வாங்க, சரியா? நலம் கே ஆர் சகோ, நீங்க நலமா சந்திரசேகரன் சொல்லியிருக்காங்க. Harini சகோதரி லைவில் பட்ட பெயர் குறித்து கேப்டன் என்று நீங்கள் சொன்னது என்ன ஆச்சு? என்னுடைய என்னோட பட்ட பெயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரை. ஆமா இல்ல சிஎஸ், நான் மறந்துட்டேன். எனக்கு பட்ட பேர் சொல்லணும்னு நினைச்சேன்ல. சோ ஆமா, பட்ட பேர் என்ன ஆச்சு? என்னென்ன உங்களுக்கு? கேப்டன்
விஜய்.
சிஎஸ் பேர் கேப்டனா? சரி அண்ணா, சரி அண்ணா. கேள்வி சகோ சாப்பிட்டேன் நீங்க தென்றல்ல சொல்லியிருக்கா. முருகனா இனி என்னோட நலமா சாப்பிட்டீங்களா முத்துமா சொல்லியிருக்கா. என்ன அக்கா நேத்து விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. ரோபர்ட் தங்கம், சரி ராபர்ட் தங்கம் மிக்க நன்றி. செல்லோ ராபர்ட்மா வா தங்கப்பில வணக்கம். சாப்பிட்டியா ராபர்ட்மா? கேஎஸ்சி சகோ நாளை சந்திப்போம் சித்துன்னு சொல்லியிருக்காங்க. நான் கோயிலுக்கு போனேன், அதனால தான் live தாமதம். சரி முருகன், எந்த கோயிலுக்கு அண்ணா போனீங்க? நலம் சந்திரசேகரன் ராமசாமி சகோ அப்படின்னு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் இதயம் அண்ணா வாருங்கள் வணக்கம். Harini சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் இதயம் அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? வாருங்கள் அண்ணா வணக்கம். சாமி சரணம். என் தாய் தமிழ் உறவே உடன் பிறப்பே தங்கச்சிம்மா சிவகங்கை சீமை மருது சீமையிலிருந்து கணியன் பூங்குன்றனார் பிறந்த மண்ணிலிருந்து தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள் யாது முறை அவருக்கு நான் மிக்க சந்தோஷம் அண்ணா. வாருங்கள் இளங்கோ அண்ணா வணக்கம். கதிர் காமம் முருகன் கதிர்காமம் முருகன் கோயில், கண்டி, யாழ்ப்பாணம், இலங்கை. வாருங்கள் இளங்கோண்ணா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் என் மருமகள் வீர தமிழ்ச்சி, உனக்கு என்ன அப்படி ஒரு புன்னகை இருந்தாலும் நீ நன்றாக புன்னகைத்தாய். மாமா உன்னோட அன்புக்கு அடிமை, உனக்கு ஒரு சல்யூட்டுடா என் பாசமான மருமகளே. சரி ஈஸ்வரண்ணா, மிக்க சந்தோஷம். என் அன்பு தங்கை செல்லம்மா, நாளை சந்திப்போம் அப்படின்னு சித்து என்ன சொல்லியிருக்காங்க. வீட்டில் எல்லாம் நல்லா எல்லாம் நல்லா இருக்காங்க. இதயம்மா எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா. குட் நைட்மா. குட் நைட் அருண் அண்ணா. சித்துக்குமார் சகோ அப்படி கேசமா சொல்லியிருக்காங்க. முருகன் அண்ணா, நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? சூசி என்ன சொல்லியிருக்காங்க. என் தாய் தமிழ் உறவுடன் பிறப்பே பாசமே கிராமத்து பூங்கிலி கல்வி நலமா? நல்லா நல்லா இருக்காங்க அண்ணா, பாப்பா நல்லா இருக்காங்க. ஆஹ் ஆசி தரும் இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பை தரும் உறவுகளுக்கு தமிழ் அம்மன் வணக்கம். வளத்துடன் வாழ்க. யாது முறை நான் மிக்க சந்தோஷம். ஹரணிசாமி ஒரு கடவா பல்லை ஆஹ் தெரியாம எடுத்து விட்டேன். நான் பட்ட பாடு இருக்கேன். நாக்கை க அடிக்கடி கடித்து கொள்ள நேரிடும். அப்படியா? என்ன பண்றதுனே தெரியல விஜய்ண்ணா, என்ன பண்றது? ஆனா அது வந்து உரசிட்டே இருக்கு. மேல உள்ள பல்ல வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்கு. மேல அந்த இது எ- எகுற. யாது முறை அண்ணா இனிய இரவு வணக்கம். என்ன அண்ணா தாமதம்? கோல்டு கிங்மா சொல்லியிருக்காங்க. முத்து தங்கச்சி இனிய இரவு வணக்கம். நான் நலம் சாப்பிட்டேன் முருகனே சொல்லியிருக்காங்க. என் தாய் தமிழுடன் பிறப்பே பூமாதேவி தங்கச்சி அம்மா மாண்புமிகு மைதன் மாமா பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்க அண்ணா. பூமா நல்லா இருக்கா. சரி சபரி சரி சித்துக்குமார் அண்ணே அப்படின்னு முத்துமா சொல்லியிருக்கா. இளங்கோவன் ஜெகநாதன் சகோ வணக்கம் நலமா கேரசமா சொல்லியிருக்காங்க. அம்மா அம்மா தான் ஸ்ட்ரைக்கா பாடுங்க. என்ன ஸ்ட்ரைட்டா பாடுறீங்க? அப்படியா? சரி ரோபோட்மா, மிக்க சந்தோஷம் சாமி. சூசி சகோ நான் நலம் சாப்பிட்டேன் அப்படின்னு முருகன் சொல்லியிருக்காங்க. சாமி சரணம். பாசம் நிறைக்க வருகிற முருகன் அனைவரும் தமிழ் வரவேற்க. யாது முறை நான் மிக்க சந்தோஷம். அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் வாழ்த்துக்கள் அப்படின்னு யாது முறை சொல்லியிருக்காங்க. அருமை தென்றல நான் கேசமா சொல்லியிருக்காங்க. பாசமா தங்கச்சி என்ன ஒரு சிரிப்பு. நாளில் போங்க மருமக தான். முருகன் சகோ எல்லாரும் கோயில் குளம்னு சுத்திட்டு இருக்காங்க. நான் Harini Renga சேனல்ல.